சமூக நலம் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுத்துறை, கைத்தறி, கைவினைப் பொருட்கள், ஜவுளி, காகிதத்துறை மற்றும் தமிழ்நாடு அரசு என பல பங்குதாரர்கள் textileindustry கூட்டணியை TIC வழிநடத்துகிறார்கள். இது ஐக்கிய நாடுகளின் பெண்கள் அமைப்பால் கூட்டமைக்கப்பட்டு H&M all ஆதரிக்கப்படுகிறது. சாக்ஷியால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அரசு ஊழியர்கள், ஜவுளி பிராண்டுகள், தொழிற்சங்கங்கள், நிறுவனங்கள், அரசு சாரா சமூக அமைப்புகள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் என்று பலர் சேர்ந்து textileindustry கூட்டணி TIC ஒன்றாக இணைந்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு அனைத்து இடங்களையும் பாதுகாப்பானதாக மாற்ற ஒருமனதாக ஒன்றுபட்டு இது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் உங்கள் ஆதரவு இல்லாமல் எங்களால் இதை செய்ய முடியாது. TICயை ஆதரிப்பீர்களா?